நண்பர்களே பாருங்கள், வேலி பூரா எல்லாம் முடக்கத்தாந்தழையே மூடி கிடக்குதுங்க. எங்கே பார்த்தாலும் முடக்கத்தாந்தழை, கோவத்தழை எல்லாம் மூடி கிடக்குதுங்க. அதனால் நான் முடக்கத்தாந்தழையில் அறுத்துக்கிட்டு போயிங்க சட்னி பண்ணி சாப்பிட்லாம். நிழலில் வளர்த்தி காய வச்சு பொடி பண்ணி வச்சுக்கிட்டாங்க 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு வேணாலும் பயன்படுத்தலாம் அப்படின்ட்டுங்க முதல் முயற்சியே செய்யலான்ட்டு இந்த நல்லா இலசாக இருக்கிற முடக்கத்தாந்தழையாக பார்த்து அறுத்துக்கிட்டு போகலான்ட்டு வேலையை ஆரம்பிச்சிருக்கிறேனுங்க. பாருங்கள், இதெல்லாம் தான் இன்றைய அறுவடைங்க. இவ்வளோ கிடச்சிருக்குதுங்க. சரி, இன்றைக்கி போதும், இன்றைக்கு வேலைக்கு இது சரியாக இருக்குது அப்படின்ட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேனுங்க. இதை கொஞ்சம் சட்னி துவையல் செஞ்சு அரைச்சி சாப்பிட்டுங்க மிச்சத்தையெல்லாம் காய வச்சு உலர்த்தி பொடி பண்ணிடலான்ட்டு இருக்கிறேங்க. இதோட ரிசல்ட்டை பின்னால் அடுத்து வர்ற காணொலியில் பதிவிடுறேனுங்க. நன்றி, வணக்கம்.